வட்டி. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்றிரவு கனவில் இரண்டு மனிதர்களை கண்டேன். அவர்கள் என்னிடம் வந்த தூய்மையான ஒரு நிலப்பகுதிக்கு என்னை அழைத்துச் சென்றனர். நாங்கள் நடந்து வந்தபோது இரத்த ஆர் ஒன்றை அடைந்தோம். ஆற்றில் ஒருவர் நின்றிருந்தார். ஆற்றின் நடுவில் இன்னொருவர் தமக்கு முன்னே கற்களை வைத்து நின்றிருந்தார். ஆற்றிலே உள்ளவர் வெளியேற முனையும் போது அவர் வாயில் ஆற்றின் நடுவில் நின்றிருந்தவர் கல்லை எறிந்து அவர் முன்பு நின்ற இடத்திலேயே அவரை கொண்டு போய் நிறுத்தினார். அவர் வெளியேற வரும்போதெல்லாம் இவர் அவரின் வாயில் கல்லை எறிய அதனால் அவர் முன்பிருந்த இடத்திற்கே திரும்பிச் சென்று கொண்டிருந்தார். அவர் யார் என்று என்னை அழைத்து சென்றவர்களிடம் கேட்டேன். அதற்கு அவர்கள், ஆற்றில் நீர் பார்த்தவர் வட்டி உண்பவராவார் என கூறினார்கள் என சமுரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார். வட்டி கொடுப்பவர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறையில் கூறுகிறான், நம்பிக்கையாளர்களே, நீங்கள் உண்மையாகவே நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தால் அல்லாஹ்வுக்கு அஞ்சி எஞ்சியுள்ள வட்டியை வாங்காமல் விட்டு விடுங்கள். இவ்வாறு நீங்கள் செய்யவில்லை என்றால் அல்லாஹ்விடமிருந்தும் அவனுடைய தூதரிடமிருந்தும் உங்களுக்கு எதிரான போர் அறிவிப்பை பெறுங்கள். நீங்கள் பாவ மன்னிப்பு கேட்டு இப்பாவத்திலிருந்து மீண்டு விட்டால் உங்கள் மூலதனம் உங்களுக்கு உண்டு. உங்களிடம் கடன்பட்டோருக்கு நீங்கள் அநீதி இழைக்க கூடாது. உங்களின் மீதும் அநீதி இழைக்கப்பட மாட்டாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடைசியாக அருளப்பட்ட இறைவசனம் இதுதான் என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார். இப்னு அபி ஜுஹைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், இரத்தம் குத்தி உறிஞ்சி எடுப்பதை தொழிலாக கொண்ட ஓர் அடிமையை என் தந்தை அபு ஜுஹைஃபா ரலியல்லாஹு அன்ஹு விலைக்கு வாங்கினார்கள். பிறகு அவரின் தொழில் கருவிகளை உடைத்து விட்டார்கள். இது தொடர்பாக அவர்களிடம் நான் விளக்கம் கேட்க அவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாய் விற்ற காசையும் இரத்தத்தின் காசையும் இரத்தம் குத்தி உறிஞ்செடுப்பதற்கு பெறுகிற கூலியையும் தடை செய்தார்கள். பச்சை குத்துவதையும் பச்சை குத்தி கொள்வதையும் தடை செய்தார்கள். வட்டி உண்பதையும் வட்டி கொடுப்பதையும் தடை செய்தார்கள். மேலும் உருவம் வரைபவனை சபித்தார்கள் என்று பதிலளித்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், அல்லாஹ் வட்டியை அதில் எந்த பரக்கத்தும் இல்லாமல் அழித்து விடுவான். இன்னும் தான தர்மங்களை அருள் வளங்களை கொண்டு பெருகச் செய்வான். தன் கட்டளையை நிராகரித்துக் கொண்டிருக்கும் பாவிகள் எவரையும் அல்லாஹ் நேசிப்பதில்லை என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது அல்லாஹ் தனது திருமறையில் எச்சரிக்கிறான்.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பொய் சத்தியம் செய்வது சரக்கை சுலபமாக விற்பனை செய்ய உதவும், ஆனால் பரக்கத் எனும் அருள் வளத்தை அழித்துவிடும். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். ஜஸாக்கல்லாஹு ஹைரன்.